கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய பரலோக மன்னா, அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவான்? யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கடலின் சடுதியான புயலினால் கொந்தளிப்பு உண்டாவது போல நமக்கு ஏற்படக்கூடிய அமளிகளில் சமாதானத்தையும் அமைதியையும் கொடுக்கக்கூடியவர் யார்? சகலவிதமான ஆறுதலின் தேவனாய் இருக்கிறவரே சமுத்திரத்தில் கப்பலோட்டிகள் ஆபத்தில் உதவிக்காக கதறுவது போல நாம் தேவனிடத்தில் மன்றாடும் போது தம்மிடம் நமக்கு புகலிடம் தந்து அமைதியிலே வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த சமாதானத்தையும் அமைதியையும் பெற நாம் எப்படிப்பட்ட கூக்குரல் இடுகிறோம்? சகல நேரங்களிலும் நாம் ஏறெடுக்கும் ஜெபம் அல்லவா? நம்மை கலங்க பண்ணும் சமயங்களில் மட்டுமே இந்த அமைதி நமக்கு அவசியமானது. இது தேவ சித்தத்திற்கு உட்பட்டதான ஜெபமும் அங்கீகரிப்புமானது. நாற்பத்தி ஆறாம் சங்கீதம், Reprints two zero five eight. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.